வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியாவில் ஒரு பர்பி மாதிரி செய்யலான்னு ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. முதல்ல கொஞ்சோண்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லத்துலேயும் செய்யலாம், நாட்டு சர்க்கரையிலையும் செய்யலாம். அதில் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட்டு, உப்பு போட்டுட்டு இப்படி மாதிரி வந்து பதத்துக்கு நீங்கள் ஸ்லிம்மில் வச்சு லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா கரையும், கரைச்சி ஒரு பாகு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் கரைஞ்சிடும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி அந்த பதம் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். அங்கே வரும்போது இந்த பாகு பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு நல்லா. இந்த ஒரு பதம் கிடைக்கும். அந்த பதம் வரைக்கும் அதை பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயும் அது கூட வந்து ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கு. துருவுன தேங்காயும் ஏலக்காயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கு. போட்டால் அது நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், தேங்காவும் நல்லாயிருக்குன்றதுக்காக அதையும் ரெண்டுத்தையும் வச்சுருக்கோம், தனியாக வச்சுருக்கோம். அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது சிறிது ஆவி கட்டி எடுத்து வச்ச ராகி சேமியா. துணியில் வச்சு நம்ம ஆவி கட்டுவோம் இல்லைங்களா, இட்லிக்கு இது புட்டுலாம் செய்யும்போது அது மாதிரி ஆவி கட்டி எடுத்து வச்ச ராகி சேமியா கொஞ்ச நேரம் வெளியில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயோட சேர்த்து ஏலக்காவும் போட்டு அரைச்சி வச்சுருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுதான் இப்போ காட்ட போகிறேன். அதை பாருங்கள். இப்போது தேங்காய் கூட ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்ச துருவல் அதுவும் இருக்குது. அது போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கம்பி பதம் வரும் பாருங்கள். ஒரு பதம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தா ஒரு பதம் தெரியும், பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம அதிரசம் செய்யும் போதெல்லாம் அது மாதிரி செய்வாங்க, அதை பார்த்துருப்பீங்க. இந்த பதம் பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா அந்த பதமாகவே வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் திருவலை நம்ம போடணும். தேங்காய் திருவலும் ஏலக்காவும் போட்டது இது கூட போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். லைட்டாக வந்து அதையும் கொஞ்சம் கலரிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், மிக்ஸ் ஆகும் ஃபுல்லாக. பார்த்திங்கன்னா அந்த பாகோடு மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக வந்து நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த அந்த ராகி சேமியாவை அது கூட போடுறோம். போட்டுட்டு திருப்பி பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி சிம்மில் வச்சு நல்லா கலருங்க. அப்போ தான் நல்லா வாட்டமாக இருக்கும். சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்களா. நல்லா பண்ணிவிட்டு நெய்யை எடுத்து ஒரு தட்டில் தடவி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு 5-6 சொட்டு விட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுட்டோமா. அதுக்கு மேலே இதை எடுத்து போட்டு அப்படியே நம்ம கரண்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கரண்டிலே வச்சு அப்ளை பண்ணி அமுக்கி விட்டோமா அது கேக்கு மாதிரி வரும். அதில் அப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நெய் ஊற்றி நெய் ஒரு 5-6 சொட்டு இப்போ விட போகிறோம் பாருங்கள். ஓகேங்களா, 5-6 சொட்டு நெய் விட்டு நம்ம தட்டில் தடவி வச்சுட்டோன்னு வச்சுங்க பிளேட்டில், அது என்ன ஆகுனா ஒட்டாமல் நல்லபடியாக வரும். அதுக்காக தான் நம்ம தடவி வைக்கிறது. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இங்கே எடுத்து நம்ம போட்டு அப்ளை பண்ணி லைட்டாக கொஞ்சம் அந்த வெள்ளை பாகு இருக்குது, அது கொஞ்ச நேரம் வச்சு இது பண்ணால் சரியாயிடும். பாருங்கள், அழகாக அதில் போட்டு தட்டில் போட்டு அதாவது இந்த ஸ்வீட்டை வந்து சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், குயிக்காகவும் நல்லாவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுமாதிரி அப்ளை பண்ணி நம்ம வந்து பிளேட்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தேவைன்னா இதுக்கு மேலே ரொம்ப விருப்பப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நாங்கள் ஆனால் போதும், அதிகமாக போடலை. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு இருக்குது, அதை வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டு அதையும் அது மேலே வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டெக்கரேட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சிறிது நேரம் இதை எடுத்து பார்த்து ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் உள்ள 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆறுன ஒன்று வைங்க, சூடாக வைக்க வேணாம். கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிங்கன்னா ஆறிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1 ஹவர் பொறுத்து எடுத்து அழகாக நம்ம கட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த குழந்தைகளுக்கும் நல்லா பிடிக்கும், நம்மளும் நம்மளாக சாப்பிட்லாம். அதாவது சுகர் அதிகமாக போடலாம், வெள்ளன்றதுனால ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு நல்லாவே பிடிக்கும். அருமையான ஒரு ஸ்வீட்டு பாருங்கள். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி வேறு, அதனால் ஒரு ஸ்வீட் செய்யலான்ட்டு இதை ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ. ஏன்னா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த கோயில் தகவல்கள், கோயிலை பற்றியது எல்லாமே இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கணுன்னா போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். நம்ம சேனல் AKY Tamil channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லா வகையான கோயில்களையும் நீங்கள் அதில் காண முடியும். இங்கே போட்டிருப்பேன், நிறைய கோயில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எடுத்தாச்சு, வச்சாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து பையனுக்கும் கொடுத்துட்டேன், சாப்பிட்டான், சூப்பராக இருந்துன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.